Vijay டிவியோட ஆங்கர்ஸ்லேயே பெஸ்ட் பேர் இவங்க தான் சொல்ற அளவுக்கு நல்ல பேர் எடுத்தவங்க தான் Rakshan மற்றும் Jaquelline. இதுல Rakshan எப்படி ஆரம்பத்துல இருந்து இந்த அளவுக்கு வந்தாருங்கிறத பத்தியும் அவரை பத்தின தெரியாத தகவல்களையும் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Rakshan 1991 ஏப்ரல் 16ல சென்னையில பிறந்திருக்காரு. ரக்ஷனோட அப்பா இவருக்கு சின்ன வயசா இருக்கும்போதே இறந்துட்டாரு. இதனால ரக்ஷனோட அம்மா குமாரி தான் இவரை படிக்க வச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காங்க. ரக்ஷனுக்கு சின்ன வயசுல இருந்தே ஆக்டிங்ல அதிக இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. இதனாலேயே பிஎஸ்சி விஸ்காம் தான் எடுத்து படிச்சிருக்காரு. காலேஜ் முடிச்சு வேலை கிடைக்காம அலைஞ்ச சமயங்கள்ல புடவை வியாபாரம், ஹோட்டல் சப்ளையர், தண்ணி கேன் போடுற வர பல வேலைகளை செஞ்சிருக்காரு. இதுக்கிடையில சினிமா வாய்ப்புகளையும் தேடி அலைஞ்சாரு. அப்போ ரக்ஷனுக்கு என் காதல் தேவதைங்கிற படம் மூலமா ஹீரோவா நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. இந்த படம் ஒரு லவ் பேஸ்டு ஸ்டோரி. இதுல நாசர், நளினி, செந்தில்னு பல முன்னணி நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. ஆனாலும் இந்த படம் பெரிய அளவு ஓடாதனால ரக்ஷனுக்கு திரும்பவும் நடிக்கிற வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. இந்த சமயத்துல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சில பிசினஸையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா இவருக்கு இதுலயும் நஷ்டமே ஏற்பட்டுச்சு. இதனால திரும்பவும் வாய்ப்புகளை தேடி அலைய ஆரம்பிச்சாரு Rakshan. அப்பதான் 2013ல ராஜ் டிவியில விஜேவா ஒர்க் பண்ண இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட Rakshan அப்படியே அதை தொடர்ந்து இசையருவியில விஜேவா வாய்ப்பு கிடைக்க அங்க கொஞ்ச நாள் குத்துப்பாட்டுங்கிற ஷோல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாரு. இங்கேயும் தன்னோட ஹார்ட் ஒர்க்கை காமிச்ச Rakshan கலைஞர் டிவியில வர செலிபிரிட்டிஸை இன்டர்வியூ பண்றதுக்கான வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. இந்த ஷோ மூலமா தான் Rakshan செலிபிரிட்டிஸ் மற்றும் மக்கள் மத்தியில பிரபலமும் ஆக ஆரம்பிச்சாரு. ரோபோ சங்கர் கூட பழக்கம் ஏற்பட்டு அவர் மூலமா அது இது எது ஷோவோட சிரிச்சா போச்சு ரவுண்ட்ல நடிக்கிற வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. இதை பண்ணிட்டு இருக்கும்போது தான் 2015ல நடக்க இருந்த Kalakka Povadhu Yaaru சீசன் 5க்கு 2 புது ஆங்கர்ஸ் பண்ணலான்னு Vijay TV முடிவு பண்ணியிருந்தாங்க. இதுல எதர்ச்சியா அந்த ஆடிஷன்ல கலந்துகிட்ட Rakshan KPY season 5ஓட ஆங்கராகவும் ஆயிட்டாரு. இந்த ஷோ மூலமா Rakshan பெரிய அளவுல அடையாளப்படுத்தப்பட்டாரு. ஜட்ஜஸ் கண்டஸ்டன்ஸை விட இவரோட ஆங்கரிங்கையும் காமெடி சென்ஸையும் தான் அதிகமா ரசிச்சாங்க. இவருக்கு கேர்ள்ஸ் ஃபேன்ஸும் அதிகமானாங்க. இதுக்கப்புறம் 2016ல நடந்த KPY season 6லயும் இவர் தான் ஆங்கரா வந்தாரு. இப்போ Rakshan Vijay டிவில எந்த ஒரு ஷோ பண்ணலைனாலும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ்ல ஆங்கரிங் பண்ணிட்டு வராரு. இப்படி அடையாளமே தெரியாத இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு பல வேலைகளை செஞ்சு சின்ன சின்ன ஷோ பண்ணி இப்போ எல்லாருக்கும் தெரியற அளவுக்கு முன்னேறி இருக்காரு Rakshan. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.